This video sponsored by School of Business Organisation SBO. திருவண்ணாமலையில் இயங்கிட்டு வருது 2018லேருந்து. ஒரு parttimejob company. இந்த parttimejob கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணணுன்னா பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் இருந்தால் போதும், சரிங்களா? ஃபுல் டீட்டெயில் வேணால் இந்த வீடியோவில் ஒரு WhatsApp நம்பர் கொடுத்துருக்கோம், அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், காண்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மினிமம் டெய்லி 10 மினிட்ஸ் இருந்தால் போதும், 300 ரூபா சம்பாதிக்கலாம். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பட்டர்ஃப்ளை எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான நியூஸ் பேப்பர், கார்ட்போர்டு அதாவது அட்டை, கத்திரிக்கோல், gum, plastic spoon, colour sheet, அவ்வளோதான். இதை வச்சு எப்படி செய்ய போகிறதுன்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன், பொறுமையாக பாருங்கள். இது மாதிரி நிறையா உங்கள் வீட்டை டிசைன் பண்ணுறதுக்கு நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். எல்லா வீடியோவையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you friends. Next வீடியோவில் பார்ப்போம். பாய்.